Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் இலம்பையம்கோட்டூர் சிவாலயம். இத்திருத்தலத்தை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் போடும் வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினீர் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. திரு ஞானசம்பந்தர் அருளியது. இலம்பையம்கோட்டூர் திருக்கோவில் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் மனம் கவர்ந்த கோவில். தீண்டா திருமேனிநாதர், தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை ஆகியோர் வழிபட்டு பேர் பெற்ற தலம். திரு ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலம். சந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற தலம். யோக தட்சிணாமூர்த்தி எழுந்தருளியுள்ள திருக்கோவில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக விளங்குகிறது இலம்பையம்கோட்டூர் சிவாலயம். தல வரலாறு. தொண்டைவள நாட்டில் பாடல் பெற்ற 32 தலங்களுள் 13வது தலமாக விளங்குவது இலம்பையம்கோட்டூர். திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவனுக்கு இடையூறு ஏற்பட்டு தேர் அச்சு முறிந்து சாய்ந்தது. அப்போது சிவபெருமான் அணிந்திருந்த கொன்றை மாலை பூமியில் விழுந்தது. அந்த மாலை ஒரு சுயம்பு லிங்கமானது. தேவர்களை காப்பதற்காக புறப்படும் போது தோன்றிய லிங்கம் என்பதால் இந்த இறைவன் தெய்வநாயகேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வை திரு ஞானசம்பந்தர் தனது இரண்டாவது பாடலில் திருமலர் கொன்றையான் நின்றியூர் மேயான் தேவர்கள் தலைமகன் திருக்கழிப்பாலை நிருமலன் எனது உரை தனது உரையாக நீரு அணிந்து ஏறு உகந்து ஏறிய நிமலன் கருமலர் கமழ் சுனை நீள்மலர் குவளை கதிர்முளை இளையவர் மதிமுகத்து உலவும் இருமலர் தன் பொய்கை இலம்பையம்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே என்ற பாடல் வரிகள் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார். திருஞான சம்பந்தர் பல்வேறு சிவஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை பாடியவாறு இந்த திருத்தலத்தை கடந்து சென்றார். அப்போது இறைவன் ஒரு குழந்தையாக வந்து இத்தலத்திற்கு அழைத்தார். ஆனால் திருஞான சம்பந்தர் வரவில்லை. அதனால் முரட்டுக்காளையாக வந்து வழி மறித்து மிரட்டி இத்தலத்தை திருஞான சம்பந்தருக்கு காட்டியதாக தல வரலாறு சொல்கிறது. இச்சம்பவத்தை பாலன் ஆம் விருத்தன் ஆம் பசுபதித்தான் ஆம் பண்டு வெங்கூற்று உதைத்து அடியவர்க்கு அருளும் காலன் ஆம் எனது உரை தனது உரையாக கனல் எரி அங்கையில் ஏந்திய கடவுள் நீல மாமலர் சுனை வண்டு பண் செய்ய நீர் மலர்குவளைகள் தாது விண்டு ஓங்கும் ஏலம் நாறும் பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே என்ற பாடல் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு, இங்கு கருவறை கோஷத்தில் எழுந்தருளியிருக்கும் யோக தட்சிணாமூர்த்தி இவர் சின்முத்திரையை தனது இதயத்தில் நிறுத்தி கண்கள் இரண்டையும் கீழ் நோக்கியும் வலது கரத்தில் திருசூலம் இடது கரத்தில் ருத்ராட்ச மாலை ஆகியவற்றை தாங்கியும் மற்றொரு இடது கரத்தை கீழே நிறுத்தி இடது பாதத்தை அபஸ்மாரன் என்ற முயலகன் மீது அமர்த்தியும் சனகாதி முனிவர்களுடன் கல்லால மரத்தின் அடியில் அபூர்வ திருக்கோலத்தில் அமர்ந்துள்ளார். தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை மூவரும் இத்தலம் வந்து வழிபட்டு பேறு பெற்றதை சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய திருக்கூவப்புராணம் நூல் வாயிலாக அறிய முடிகிறது. மேலும் இவர்கள் வழிபட்டதின் நினைவாக தனி சிவலிங்கம் சுற்றுப்பிரகாரத்தில் இடதுபுறம் காணப்படுகிறது. இந்த சிவலிங்கம் 16 பட்டைகள் கொண்டு விளங்குகிறது. இச்சம்பவம் காரணமாக திரு அரம்பேஸ்வரர் என்ற திருப்பெயரும் இறைவனுக்கு உண்டு. எனவே அழகை விரும்பும் பெண்கள் அவசியம் சென்று வழிபட வேண்டிய ஏற்ற தலம் இது. இத்தலத்து இறைவனை வழிபட்டால் மறுபிறவியே இல்லை என்பதை ஞானசம்பந்தர் உறுதிபட கூறுகிறார். மறுபிறவி வேண்டுவோர் யாரும் இல்லை என்பதால் அவசியம் இத்தலத்து நாயகனை தரிசித்து பிறவாநெறி பெறலாம். இத்தல இறைவன் சுயம்புவாக தோன்றியவர். மேலும் இந்த லிங்கம் தீண்டா திருமேனி என்ற சிறப்புடன் திகழ்கிறது. அதாவது இத்தல மூலவருக்கு சாத்துதல் மட்டுமே உண்டு. லிங்கத்தை தொட்டு அபிஷேகம் செய்வதெல்லாம் வழக்கத்தில் இல்லை. இதே போன்று தீண்டா திருமேனிகள் கூவம், திருப்பாச்சூர், திருவூறல் முதலிய இடங்களில் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அமைவிடம்: இச்சிறப்பு தலம் அமைந்துள்ள இடம் இலம்பையம்கோட்டூர் என்றாலும் இதன் இன்றைய பெயர் எலுமியன்கோட்டூர். இது காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் சுங்குவாசத்திரம் அருகே அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து மேற்கே 55 கிலோமீட்டர் பூவிருந்தவல்லியிலிருந்து மேற்கே 40 கிலோமீட்டர் தூரத்திலும், காஞ்சிபுரத்திலிருந்து வடக்கே 25 கிலோமீட்டர் தூரத்திலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து மேற்கே 22 கிலோமீட்டர் தூரத்திலும், பேரம்பாக்கத்திலிருந்து தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் இலம்பையம்கோட்டூர் அமைந்துள்ளது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்திலிருந்தும் பேருந்துகள் மூலம் பேரம்பாக்கம் செல்ல வேண்டும். அங்கிருந்து தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. ஆட்டோ வசதி உண்டு. மூலவர் தெய்வ நாகேஸ்வரர், தாயார் காமாட்சியம்மன். பஞ்சகோஷத்தில் விநாயகர், யோக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன் ஆகியோர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கருவறையை சுற்றிலும் ரம்பை, ஊர்வசி, மேனகை மூவரும் வழிபட்டதன் நினைவாக எழுந்தருளியிருக்கும் சிவலிங்கம்.
அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். சந்திரன், சூரியன். கோயிலின் திருச்சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், நாகர் சன்னதி அமைந்துள்ளன. இத்திருக்கோவில் தினமும் காலை 7 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 7 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். கோயில் நடை சாத்தப்பட்டிருந்தால் அர்ச்சகரின் வீடு கோயில் வளாகத்திலேயே இருப்பதால் அவரை அழைத்து திறக்க சொல்லலாம். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து தெய்வ நாகேஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.